The Hindu ஆங்கில நாளேடு வெளியிட்டுள்ள தலையங்கத்தில் பிரதமர், மாநில முதலமைச்சர்கள், அமைச்சர்கள் ஆகியோர் ஊழல் வழக்கில் முப்பது நாள்கள் சிறையில் இருந்தால் அவர்களை பதவி நீக்கம் செய்யும் மூன்று மசோதாக்களை நாடாளுமன்ற கூட்டத்தொடர் முடியும் நேரத்தில் ஒன்றிய அரசு தாக்கல் செய்ததாக கூறியுள்ளது. மூன்று மசோதாக்களையும் எதிர்க்கட்சிகள் கடுமையாக எதிர்த்துள்ளன. விசாரணை அமைப்புகள் அனைத்தும் ஒன்றிய அரசின் கட்டுப்பாட்டில் வரும்போது பிரதமரை கைது செய்ய துணிவார்களா? ஒருபோதும் அது நடக்காது என்றும் எதிர்க்கட்சிகள் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளன. இப்போதே எதிர்க்கட்சிகள் ஆளும் மாநில முதலமைச்சர்கள் கைது செய்யப்படுவது கண்முன்னே நடக்கிறது. புதிய மசோதாக்கள் மூலம் எதிர்க்கட்சிகளை ஒட்டுமொத்தமாக ஒடுக்குவதற்கான அதிகாரத்தை முழுமையாக கைப்பற்றுவதே ஒன்றிய அரசின் உண்மையான நோக்கம் என்றும் ஊழலுக்கு எதிராக போராடுவதாக கூறி நீதி கொள்கைகளை எப்படி பலியாக கொடுக்க முடியும் என்றும் கேள்வி எழுப்பியுள்ளது. எதிர்க்கட்சிகளைச் சேர்ந்தவர்கள் ஒன்றிய அரசின் விசாரணை அமைப்புகளால் குறிவைக்கப்படுவதும் பின்னர் அவர்கள் பாஜகவில் சேர்ந்தால் வழக்குகளிலிருந்து விடுதலை செய்யப்படுவதும் தொடர்கதையாக பார்த்து வருகிறோம். புதிய மசோதாக்கள் சட்டமாக்கப்பட்டால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருவர் வெறும் காவல்துறை நடவடிக்கையால் பதவியை இழக்கலாம். எந்தவித நியாயமான விசாரணையும் இல்லாமல் அவர் பதவி பறிக்கப்படலாம். இது அப்பட்டமான கூட்டாட்சி கொள்கையை மீறுவதைத் தவிர வேறென்ன? ஜனநாயக நாட்டில் மக்கள் அளிக்கும் தீர்ப்பை புதிய மசோதாக்கள் அவமதிப்பதாக த ஹிந்து ஆங்கில நாளேடு வெளியிட்டுள்ள தலையங்கத்தில் தெரிவித்துள்ளது. த ஹிந்து ஆங்கில நாளேடு வெளியிட்டுள்ள தலையங்கத்தில் பிரதமர், மாநில முதலமைச்சர்கள், அமைச்சர்கள் ஆகியோர் ஊழல் வழக்கில் முப்பது நாள்கள் சிறையில் இருந்தால் அவர்களை பதவி நீக்கம் செய்யும் மூன்று மசோதாக்களை நாடாளுமன்ற கூட்டத்தொடர் முடியும் நேரத்தில் ஒன்றிய அரசு தாக்கல் செய்ததாக கூறியுள்ளது. மூன்று மசோதாக்களையும் எதிர்க்கட்சிகள் கடுமையாக எதிர்த்துள்ளன. விசாரணை அமைப்புகள் அனைத்தும் ஒன்றிய அரசின் கட்டுப்பாட்டில் வரும்போது பிரதமரை கைது செய்ய துணிவார்களா? ஒருபோதும் அது நடக்காது என்றும் எதிர்க்கட்சிகள் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளன. இப்போதே எதிர்க்கட்சிகள் ஆளும் மாநில முதலமைச்சர்கள் கைது செய்யப்படுவது கண்முன்னே நடக்கிறது. புதிய மசோதாக்கள் மூலம் எதிர்க்கட்சிகளை ஒட்டுமொத்தமாக ஒடுக்குவதற்கான அதிகாரத்தை முழுமையாக கைப்பற்றுவதே ஒன்றிய அரசின் உண்மையான நோக்கம் என்றும் ஊழலுக்கு எதிராக போராடுவதாக கூறி நீதி கொள்கைகளை எப்படி பலியாக கொடுக்க முடியும் என்றும் கேள்வி எழுப்பியுள்ளது. எதிர்க்கட்சிகளைச் சேர்ந்தவர்கள் ஒன்றிய அரசின் விசாரணை அமைப்புகளால் குறிவைக்கப்படுவதும் பின்னர் அவர்கள் பாஜகவில் சேர்ந்தால் வழக்குகளிலிருந்து விடுதலை செய்யப்படுவதும் தொடர்கதையாக பார்த்து வருகிறோம். புதிய மசோதாக்கள் சட்டமாக்கப்பட்டால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருவர் வெறும் காவல்துறை நடவடிக்கையால் பதவியை இழக்கலாம். எந்தவித நியாயமான விசாரணையும் இல்லாமல் அவர் பதவி பறிக்கப்படலாம். இது அப்பட்டமான கூட்டாட்சி கொள்கையை மீறுவதைத் தவிர வேறென்ன? ஜனநாயக நாட்டில் மக்கள் அளிக்கும் தீர்ப்பை புதிய மசோதாக்கள் அவமதிப்பதாக த ஹிந்து ஆங்கில நாளேடு வெளியிட்டுள்ள தலையங்கத்தில் தெரிவித்துள்ளது.